வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி எந்த டாபிக் வினோத் எடுத்துகிட்டு வந்திருக்கான்னு பார்ப்போம்.
இது நான் லீடர்ஷிப்பில் நிறைய வாட்டி இதை பார்த்துருக்கேன். இது வந்து உங்ககிட்ட கேட்கணும்னு ஆசைப்பட்டேன். இதில் என்னென்னா கான்ஃபிடென்ஸ் அண்ட் ப்ரெசன்ஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு. இப்போ ஒரு ஆளை பார்க்கலாம், அவன் வந்து சூப்பர் கான்ஃபிடென்ட்டாக இருப்பான். ஆனால் ரூம்குள்ளே வந்தால் ரூமே மிஸ் பண்ணுவான், என்டையர் ரூம் டெம்பரேச்சரே பார்க்க மாட்டான். ஆனால் நான் அவ்வளோ சூப்பர் கான்ஃபிடண்டாக இருப்பான். ஆனால் அதே எக்ஸ்ட்ரீமில் இன்னொன்று ஒருத்தர் இருப்பார், அவர் பேட்லி ஏதாவது வாயே திறக்க மாட்டார். ஆனால் அவரோட இதே ரமண மகரிஷி அவர் என்ன சொன்னா வந்தாலும் எல்லாரும் கேட்பாங்க. So presence is always trumping confidence.
ஆமாம், ஏன்னா presence is body language.
ஏன் இது? ம்
Confidence can also வந்து ஒரு அரகன்ஸை காட்டும். இப்போ நீ விவ் ரிச்சர்ட்ஸ் பேட்டிங் ஆட பார்த்து வந்தேன்னா it is arrogance.
ம் Okay,
நான் அவனை என்ன பண்ணாலும் நான் பண்ணிடுவேன்.
உங்கள் மெக்கன்ட்ரோ வேறு இருக்காரு.
மெக்கன்ட்ரோ,
ம்
that is arrogance. But people don't respect arrogance. People may fear arrogance.
ம்
இதில் வந்து இன்விக்டஸ்னு ஒரு படம் இன்விக்டஸ்னு ஒரு படம் வந்தது,
ஆமாம், ரக்பி பற்றி இல்லை?
ரக்பி பற்றி. But it is mainly about Mandela.
ம் கரெக்ட். ஆமாம்.
இது நீ நேற்று பேசின டாப்பிக்கும் இன்றைக்கும் இது மண்டேலா வந்து black people don't play rugby, it's a Africans sport, African sport for white man.
ம் ம் ஆமாம், ஆஃப்ரிக்கானாஸ். ம்
So to the point that the black people வந்து ரக்பி அபாலிஷ் பண்ண, now it's a very integrated team, abolish பண்ணணும் அப்படிங்கிற அளவு இருப்பாங்க.
ஆமாம். ம்
He will be looking for a
something to unite black and white.
unite the people, the black and the white.
ஆமாம், கருப்பனையும் வெள்ளையும் சேர்க்க.
ஆமாம். ஸோ ப்ரெசன்ஸ்னால் என்னென்னா, when he becomes the president, the white people will be preparing to leave the office. So அவன் வந்து he'll make a speech there and say, you can leave if you want, but you need not leave because I have become the president, because nothing is going to change.
ம்
So at that time he will realize that how to unite this country. So he will come up, stumble upon as rugby. So the interaction between the captain and the Vellakara captain and, and the black president, how the black president wins over the Vellakara by love and affection, not by confidence.
வெள்ளைக்கார captain and black president. ம் வெள்ளைக்காரன் and presence. நான் தான் பிரசிடென்ட்டு.
நான் தான் பிரசிடென்ட்னு சொல்லவே மாட்டோம், இறங்கி இறங்கி போவான்.
ம்
The blacks will say, இந்த கான்ஃபிடென்ஸ்க்கு இந்த பிளாக்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம ஜெயிச்சாச்சு, அவனை let us teach them a lesson, தான் கான்ஃபிடென்ஸ்.
ம் கரெக்ட். ஆமாம்.
அவன் என்ன சொல்கிறான், we have to stoop to conquer, we need to show them that we are different.
Just because they treated us badly, we cannot treat them badly.
ம் Take revenge.
அதுக்கு ஒரு இடத்துல சொல்லுவான்.
ம்
ஸோ அந்த ஆஃப்ரிக்கன் கேப்டனை கேட்பான் ஒரு, how do you motivate yourself before a match அப்படிம்போம்.
ம்
ஸோ அப்போ அவன் என்ன சொல்லுவான், ஒரு ஆஃப்ரிக்கன்ஸ் பாட்டை பற்றி பேசுவான். ஒரு எனக்கு இப்போ African song which is special to them.
ம்
So இப்போ இவன் சொல்லுவான், ரூபின்ஸ் ஐலண்டில் when I was in jail for twenty-seven years in solitary confinement, I also had a song that I am the captain of a soul, my soul, and the master of my fate.
ம் ம்
கடைசியில் இன்னொரு ஒரு கேட்ச் லைன் வரும், nobody will break me.
ம்
So அதில் என்ன சொல்லுவான், நீ ஒரு பயம் வச்சுருந்தா நான் ஒரு பயம் வச்சுருப்பேன். கடைசியில் இந்த ரூபன் ஐலண்டுக்கே அந்த கேப்டன் போய் அவன் இருந்த ஜெயிலில் போய் பார்த்து
அவன் வந்து ஜன்னல் வழியா வெளில பார்த்து ம்
ஜன்னல் வழியாக வெளில பார்ப்பான். That is presence. அதில் ஃபஸ்ட்டு அந்த பாட்டு, அந்த ஃபஸ்ட்டு படத்தில் இந்த இவன் ஃபேமிலியோடு இருப்பான். அப்போ வந்து ஒரு பிரசிடெண்ட் வந்து ஃபோன் பண்ணுவான். அதே சமயத்தில் வீடியோ டிவியில் வரும். ஸோ அந்த ஒயிட் மேனோட அப்பா அம்மா வந்து இந்த வெள்ளை மண்டேலாவை திட்டின்னு இருப்பாங்க.
ம்
ஸோ இவன் கூப் பேசின்னு இருப்பான். அம்மா அப்பா சொல்லுவாங்க, இவன் கேர்ள் ஃப்ரெண்ட்டை பேசுவான். இவன் வந்து I am going to meet the பிரசிடென்ட்டுமா. They'll all be shocked. அதில் ஒரு பிளாக் லேடி இருப்பாங்க, வீட்டு மெய்டு.
ம்
மத்தீபாட்ட சொல்லு, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரெஸ்பான்ஸாக அவன் என்ன பண்ணுவான்னா, Mandela, he will say I'll forgo my salary, ஏதோ ஒன்று சொல்லுவான்.
ம்
I'll take a salary cut, எனக்கு அந்த பணம் தேவையில்லை.
ம் ம்
To show empathy. So presence comes from all this.
Always through action of selflessness.
Through action of selflessness you get presence. You raise yourself above the level. உன்னோட லெவலை வந்து இன்னொருத்தனோட ரேஸ் மேலே ரேஸ் பண்ணிடும்.
கரெக்ட்.
அதுதான் ம Ramana Maharishi. வாயே திறக்காமல் ஒன்றுமே பண்ணாமல் ஒரே இடத்துல உட்காந்து அந்த ஆசிரமம் விட்டு அந்த மனுஷன் லைஃப்பில் எங்கேயும் எயிட்டீன் நைன்டி சிக்ஸ் அந்த மலையில் ஏறின அப்புறம் அந்த மலையில இறங்கி கீழே அடிவாரத்தில் ஆசிரமத்துக்கு வந்ததுலேருந்து எங்கேயுமே போகல.
ஆமாம்
But the entire world, including George Bernard Shaw, came to see him.
ஆமாம்
Kings, queens, presidents, prime ministers came to தேடின்னு வந்தாங்க.
தேடின்னு வந்தாங்க.
அதான் presence.
அது confidence வர முடியாது.
Confidence is not that. Confidence is my skills are good, I'm நான் வந்து எனக்கு பயங்கரமாக ஸ்கில்டு இருக்குது, என்னை யாரும் அடிக்க முடியாது. அது கோலி யாரா
ஸோ தன்னம்பிக்கையும் உங்களை பிளைண்ட் ஆக்கிடலாம்.
ஆனால் பிளைண்ட் ஆக்குறது, it is like a Kohli or a Viv Richards doing it. Presence is you as a human being, you have elevated yourself above the level of ordinary people. அதுதான் டிஃப்ரென்ஸ்.
ஸோ பட் ஆனால் நீங்கள் அப்படி பார்க்கும்போது சொல்ல பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்மேனாக இருக்குது, இதுமாரி ஏதாவது ஒரு காம்பேட் லெவலில் இருக்குதுன்னா confidence is more important than presence.
அப்படி கிடையாது, எங்கேயுமே presence தான் இம்பார்ட்டன்ட்.
ஏன்னா ஸ்போர்ட்ஸில் presence இங்கே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஏன் ஒரு இடத்துல ஈவன் சொல் வாரில் சொல்கிறேன், ப்ரெசன்ஸில் வந்து நெப்போலியனை பற்றி சொல்லுவாங்க.
ம் ம்
எம்பரர் ஃபீல்டில் இருந்தான்னா ஒரு பத்தாயிரம் எக்ஸ்ட்ரா ட்ரூப்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வேர்ல்ட் வார் டூ போது ரொமெல் ஃபீல்டில் இருக்கான்னா the Germans would be highly enthused and the Allies would be in fear. And my Patton is leading the Allies na, the Germans would fear him. The sheer presence
of the leader,
of the leader can lift the entire team.
moral of the
All are different types of leaders, but they, their very presence will lift them.
hmm So ஆனால் எல்லா லீடர்ஸ்க்கும் அதேமாரி presence இருக்குமா? Presence vary ஆகுமா? Like between Kohli captaincy and Dhoni captaincy and Ganguly captaincy, யார் had presence?
No, but Dhoni had presence. Dhoni had presence, Kohli had confidence. Whatever you want to talk about Dhoni, it's all behind his back in whispers. Nobody had the temerity to attack Dhoni on his face. So far, that is presence.
That's because of presence. ம்
ஏன்னா அவன் ஃபோன் நம்பரே அவனுக்கு கொடுக்கல. இவர் very famous story about Dhoni.
ம்
Dhoni doesn't have an hand phone.
ம்
So Ravichandran அஸ்வினை ஒரு வாட்டி த்ரூ ஃபேஸ்புக் கான்டாக்ட் பண்ணான்னு அஸ்வின் சொல்லியிருக்கான். Is it யூனா எஸ் அப்படின்னா பாரு, get ready for the World Cup அப்படின்னா அது மாதிரி. So he didn't even have a phone. It's impossible to reach Dhoni. இது ஹர்ஷா போக்லே ஒரு சொல்லியிருக்கான்.
ம்
அவன் தான் voice of cricket. He says Dhoni has to reach you, I cannot reach Dhoni. அதான் presence. Since you ask me for sport, he might have done mistakes, இதை பண்ணியிருக்கலாம் அது பண்ணியிருக்கலாம் எல்லாமே. பட் இன் his presence அவனும் வாயை திறக்க மாட்டான். கோலி கும்பலே அடித்தான், இன்னைக்கு கம்பீர் கும்பலை அது அடிக்கிறான், ஒருத்தன் ஒருத்தன் சேர வாரி ஒருத்தர் மேலே அடிச்சுக்கிறான். In in case of Dhoni there is nothing.
அதெல்லாம் presence.
அதான் presence. So I given you sports, I given you military, I given you politics.
okay, புரிஞ்சிடுது.
And physics சயின்ஸில் ஒன்றா Feynman.
புரிஞ்சிடுச்சு.
They gave him the he retired.
ம்
He was at his very end. They wanted to solve the Challenger problem. They brought him and he solved the problem.
ம்
And அதில் வந்து ஒரு ஃபேமஸ் டெமான்ஸ்ட்ரேஷன் ஆஃப் ஓரிங் இருக்குது.
ஆமாம்.
ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டரை வச்சு ஓரிங்.
ஐஸ் போட்டு.
ஆமாம், he'll sim he'll make it so simple. He'll reduce it to the point where anybody can understand.
Correct. ஆமாம், even a child can understand.
அது so whether it is science, sports, war, politics, everywhere you can have presence.
புரிஞ்சு. Thanks.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.